திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் பதினொன்றாவது திருப்பதிகம். தலம் திருப்புன்கூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை பேணாதார் அவர்தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்த சோதியானை தூணெறிக்கும் தூணெறியாய் நின்றான் தன்னை திறமாய எத்திசையும் தானே ஆகி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாமொழியானை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையவாறே, நீதனேன் என்னே நான் நினையாவாரே. பிந்தானும் முந்தானும் ஆனான் தன்னை பித்தர்க்கு பித்தனாய் நின்றான் தன்னை நன்றாங்கு அறிந்தவர்க்கும் தானே ஆகி நல்வினையும் தீவினையும் ஆனான் தன்னை சென்றோங்கி விண்ணளவும் தீயானானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நின்றாய நீடூர் நிலவீனானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. இல்லானை எவ்விடத்தும் உள்ளான் தன்னை இனிய நினையாதார்க்கு இன்னாதானை வல்லானை வல்லடைந்தார் கருளும் வண்ணம் மாட்டாதார்க்கெத்திரத்தும் மாட்டாதானை செல்லாத செந்நெறிக்கே செல்விப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெல்லால் விளை கழனி நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே. கலைஞானம் கல்லாமை கற்பித்தானை கடுநரகம் சாராமை காப்பான் தன்னை பலவாய வேடங்கள் தானே ஆகி பணிவார்கட்கங்கங்கே பற்றானானை சிலையால் புறம் எரித்த தீயாடியை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிலையார் மணி மாட நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. நோக்காதே எவ்வளவும் நோக்கினானை நுணுகாதே யாதொன்றும் நுணுகினானை ஆக்காதே யாதொன்றும் ஆக்கினானை அணுகாதார் அவர் தம்மை அணுகாதானை தேக்காதே தென்கடல் நஞ்சுண்டான் தன்னை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீக்காத பேரொளி சேர் நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. பூணலா பூணானை பூசா சாந்தம் உடையானை முடைநாறும் புன்கலத்தில் ஊனலா ஊனானை ஒருவர் காணா உத்தமனை ஒளி திகழும் மேனியானை சேனுலாம் செழும் பவள குன்று ஒப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீனுலா மலர்கழனி நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. உரையார் பொருளுக்கு உலப்பிலானை ஒழியாமே எவ்வுருவுமானான் தன்னை புரையாய் கணமாய் ஆழ்ந்து ஆழாதானை புதியனவுமாய் மிகவும் பழையான் தன்னை திரையார் புனல் சேர் மகுடத்தானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறையார் மணி மாட நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. கூரரவ தனையானும் குளிர்தன் பொய்கை மலரவனும் கூடி சென்று அறிய மாட்டார் ஆரொருவர் அவர் தம்மை அறிவார் தேவர் அறிவோம் என்பார்கட்கெல்லாம் அறியலாகா. சீரரவ கழலானை நிழலார் சோலை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீரரவ தன் கழனி நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. கையெல்லாம் நெய் பாய கழுத்தே கிட்ட கால் நிமிர்த்து நின்றுண்ணும் கையர் சொன்ன பொய்யலாமே என்று கருதி புக்கு புள்ளுவரழகப்படாது உய்ய போந்தேன். செய்யலாம் செழுங்கமல பழனவேலி செய்யலாம் செழு கமல பழனவேலி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெய்தல் வாய்ப்புணல் படப்பை நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. இகழுமாறு எங்கனே ஏழை நெஞ்சே இகழாது பரந்தொன்றாய் நின்றான் தன்னை நகழமால் வரை கீழிட்டரக்கர்கோனை நலனழித்து நன்கருளி செய்தான் தன்னை திகழுமா மதகரியின் உரி போர்த்தானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிகழுமா வல்லானை நீடூரானை நீதனே நின்னே நான் நினையாவாரே. நீதனேன் என்னே நான் நினையாவாரே. நீதனேன் என்னே நான் நினையாவாரே.
சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சொக்கநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு சிவலோகநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மை வேயிரு தோழி அம்மை உடனுரை சுவாமி அருட்சோமநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.